என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு வந்துவிட்டது. நாளை செவ்வாய்க்கிழமையில் உன்னுடைய வீட்டில் நான் இந்த மாற்றத்தை நடத்தியே தீருவேன். ஒருவேளை இன்று இந்த வராகி என்னை மதிக்காமல் நீ சென்று விட்டாயானால் இனி நடக்கின்ற எதற்கும் நான் பொறுப்பாகிவிட முடியாது. நல்லதை நடத்தி தர வந்திருக்கும் நேரம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள உனக்கு வாய்ப்பு கிடைத்தும் அதை நீ பயன்படுத்தி கொள்ளாமல் இருந்து விட்டாயானால் உனக்கு நடப்பது நல்லது என்றே நீ தெரிந்து கொள்ளாமல் சென்று விடுவாயல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெரிந்து கொண்டிருப்பதை விட உன் தாயானவள் நான் அதிகமாக தெரிந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக நான் என்றோ என் பொறுப்பில் எடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் சரியான உண்மைகளை என்னவென்று நான் தெரிந்து புரிந்து உனக்காக உன் முன்னால் நிற்கும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களிலும் உனக்கு வேண்டிய அத்தனை அற்புதங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்றெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எதுவுமே சரிப்பட்டு வரவில்லை என்று எண்ணி நீ கலங்கி நின்ற பொழுது உன் வாழ்க்கையில் தெய்வம் இருக்கிறது, தெய்வம் உன்னை பார்த்து கொள்ளும் என்கின்ற மன உறுதியை கொடுத்திட்ட உன் அம்மா நிச்சயமாக இனியும் உன்னை காக்க எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு எந்த உண்மைகளையும் தந்துவிடவில்லையே என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு என்னாலும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, மாற்றங்களும் திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் வரும் பொழுது நீ இந்த வாழ்க்கையை சரியாக உணரத் தொடங்கி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டும். நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியலில் நான் உன் வீட்டில் ஒரு மாற்றத்தை நடத்தியே தீருவேன் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கிறதல்லவா? என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு காரணங்களையும் நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளையும் உணர்ந்து நீ உனக்கான வெற்றியை பெறக்கூடிய குழந்தை அல்லவா? நாளைய செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல் என்பது சஷ்டியினுடைய விடியலாக உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்காதே. கந்தன் உன் வீட்டிற்கு வந்து உன் வீட்டில் ஓர் அதிசயத்தை நடத்தி உன்னை பெருமகிழ்ச்சி அடைய வைக்கப் போகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்களுக்குள் சிக்கி தவித்த உனக்கு இனி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் உனக்கு தந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கை தலைகீழாகவே மாறினாலும் சரி, அந்த இடத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்தி வல்லமையை காட்டக்கூடியவர் அந்த கந்தன் அல்லவா? உன் அப்பன் முருகன் வேலும் காக்கும் வேலவனும் உன்னை காப்பான் என்பதனை எப்பொழுது மனதிற்குள் நம்புகிறாயோ அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுத்திடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற அத்தனை விஷயங்களும் நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை நிலையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கந்தனை எண்ணி வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்யக்கூடியவர்களுக்கு பேரதிர்ஷ்டம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கும் அல்லவா? என் அப்பன் முருகன் என்னை காப்பான் என்று சொல்கின்ற ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கந்த நிலையாக நிற்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை நான் எப்பொழுதும் நிலையாக நின்று காத்து வருகின்ற இந்த நேரத்தில் நாளைய விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக மாறும் என்று நான் ஆணித்தரமாக அடித்துச் சொல்கிறேன் என்றால், இன்று இந்த பஞ்சமி நாளில் இந்த வராகியும் நாளை சஷ்டி நாளில் கந்தனும் உன் வாழ்க்கையில் நின்று நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நடத்தி கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை தரும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, சரியானபடி நமக்கு இந்த வாழ்க்கை எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நாம் பெருமகிழ்ச்சியான உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்கிறோம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், எப்படி இந்த வாழ்க்கையை நாம் கடந்து வருகிறோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொண்டாலே போதும். இனி எந்த நிலையிலும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களையும் உனக்கு நடத்தி தந்து இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றி உறுதி செய்ய காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதுமல்லவா? என் குழந்தையே, நான் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் பல அனுபவங்களை தந்துவிட்டேன். யார் என்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய காரியங்கள் பலவற்றை சரியாக நீ செய்து முடித்துவிடு. அதன் மீது நீ அதிகப்படியான கவனம் செலுத்து. மீண்டும் மாயைகளின் பின்னால் நீ சென்று விடாதே. உனக்கு கிடைத்ததையெல்லாம் சரியாக நீ பயன்படுத்த வேண்டும். வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று கூறவும் ஒரு உறவு இருந்தாலே போதுமல்லவா? உன்னிடத்தில் தோல்வி கூட தோற்று போகும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு இந்த வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து எதையும் உனக்கு அள்ளி கொடுக்கும் என்று நினைப்பதை விட நாம் தேடிச் சென்று நம் வாழ்க்கையின் வெற்றியை பெற வேண்டும் என்று நினைப்பவன்தான் புத்திசாலி. எந்த சூழ்நிலை வந்தாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்தாலும் சிலரிடத்தில் மட்டும் எதையும் கூறாதே. வசதி நிலையானதும் கிடையாது, வறுமை தொடர்கதையும் கிடையாது. நிச்சயமாக எல்லாமும் மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, மானிடன் ஜாதகம் இறைவனின் கையிலே, மயக்கங்கள் நேர்வதில்லை தெளிந்தவர் நெஞ்சிலே. நான் சொல்வது புரிகிறதல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தெய்வத்தின் கைகளில் இருக்கின்றது. அதை உணர்ந்து கொண்டவர்களுக்கு எப்பொழுதுமே தெளிவான எண்ணங்கள் இருக்கும். அதை உணர்ந்து கொண்டவர்கள் ஒருபோதும் எதை பற்றியும் எண்ணி வருத்தப்பட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இருப்பவனுக்கு கோவிலில் முதல் மரியாதை கொடுக்கப்படலாம், அங்கே அவனுக்கு பரிவட்டமும் கட்டலாம். ஆனால் நல்ல குணமும் நல்ல செயலும் இருப்பவனுக்குத்தான் இறைவனிடத்தில் முதல் மரியாதை என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்திடம் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். தேவையில்லாத இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை ஒருபோதும் தொலைத்து விடாதே. என்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
என் குழந்தையே, சில நேரங்களில் இந்த வாழ்க்கையானது உனக்கு எப்படிப்பட்ட அனுபவங்களை கொடுக்கிறது தெரியுமா? இதற்கு மேல் அவ்வளவுதான் என்று நினைக்க தோன்றும். அதே நேரத்தில் வாழ வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றும் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உனக்கான நல்ல மாற்றங்களை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொள்வாய். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் என்னாலும் உனக்கான நம்பிக்கை உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிடாது. உனக்கு நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. யாருக்கும் இங்கு யாரும் சளைத்தவர்கள் அல்ல. யார் வாழ்க்கையையும் இங்கு யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அவரவர் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னோடு நான் வருவதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருந்து நடத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அவனவன் செய்கின்ற செயல்கள் அவனவனுக்கு சரியாக இருக்கின்றது. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நாம் இதை செய்கிறோமே, இதனால் அவர்களுக்கு என்ன பாதிப்பு வரும் என்பதனை எல்லாம் பற்றி யாரும் இங்கு யோசிப்பது கிடையாது. என் குழந்தையே, இது போன்ற மனிதர்களின் மத்தியில் நீ எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை அடகு வைத்து விடாதே. யார் பேச்சையும் கேட்கிறோம் என்று சொல்லி அவர்கள் சொல்கின்ற தவறான கருத்துக்களை நீ ஒருபோதும் உள்வாங்கிக் கொள்ளாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, மழையிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்தால் அங்கு வீசுகின்ற காற்று நம்மை வாழ விடாது. அது மாதிரிதான் வாழ்க்கையும். விதவிதமாக வரிசையாக கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதற்காக விட்டுவிடக்கூடாது. சில மணி நேரங்களில் அடங்கிவிடும் அந்த காற்று போலத்தான் வாழ்க்கையும் நிச்சயமாக உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுத்திடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, பணம் வேண்டும், பதவி வேண்டும், நாம் மிக பெரிய ஆளாக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் ஒரு புறம், எதுவும் வேண்டாம், மனது மட்டும் அமைதியாக இருந்தால் போதும் என்று நினைக்கின்றவர்கள் ஒரு புறம்.
எனக்கு எல்லாமுமே முக்கியம் என்று நினைக்கின்றவர்கள் ஒருபுறம், எல்லோரையும் தாண்டி நான் தனியாக வாழ வேண்டும் என்று நினைப்பது ஒருபுறம் என்று ஒவ்வொருவரினுடைய மனதும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளை கொண்டதாக இருக்கின்றது. அமைதியான முடிவுகளை நிச்சயமாக எடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு எல்லா விஷயங்களிலும் என் குழந்தை பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் நடத்தி தர தயாராகிவிட்ட இந்த நேரத்தில் நீ எதற்கும் கலங்காது உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து நீ முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு என்றும் நல்ல மாற்றங்கள் நடக்கும். என்றும் இந்த வாழ்க்கை நல்ல திருப்பங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உன்னை காப்பாற்றும் என்பதனை உணர்கின்ற பிள்ளைகளுக்கு நம் வாழ்க்கை நம்மை தேடி வந்து கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவமானது நிச்சயமாக வந்துவிடும். தெளிவில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் கடந்து நீ வருத்தப்படாதே. இனி உனக்கு தெளிவான பல உண்மைகள் என்றும் என்றென்றும் கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். சரியில்லாத ஒரு வாழ்க்கையை எண்ணி கவலைப்பட்ட உனக்கு வாழ்க்கை ஒட்டுமொத்த அதிசயத்தையும் நடத்த வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்து விட்டது. நீ எதிர்பார்த்ததை எல்லாம் என்றும் என்றென்றும் உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உன்னை தொடர்ந்து வந்துவிட்டது. இனி எல்லாமுமாக உன்னை வழிநடத்த நான் தயாராகி விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உணர்ந்து கொண்டு தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நாளை கந்தனினுடைய அருளாசிகளோடும் உன்னுடைய வீட்டில் நடக்கக்கூடிய மாற்றங்களை எதிர்கொள்ள நீ தயாராக இரு. என்றும் உனக்கு வெற்றி உறுதியாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பிய மாற்றம் உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள்வாய். கலங்காதிரு. உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் வெற்றியை நீயே உறுதி செய்ய போகின்றாய். விடியும் பொழுது உனக்கான பொழுது. என்னை தவறவிட்டு என் பிள்ளை வருந்தாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.